அவர்களுடைய பிரார்த்தனைகள் சுபஹான் அல்லாஹ் எவ்வளவோ துஆக்களை அவர்கள் நாளாந்த மோதிக் கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களை படிக்கிற போது நம்ம பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியிருக்கிறது அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக ஓதி வந்த ஒரு துஆ அதிலும் குறிப்பாக ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு அவர்கள் ஓதி வந்த ஒரு அருமையான துஆ இருக்கிறது எல்லோருக்கும் தேவையான ஒரு துஆ அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹ்ல் اللهم اني اعوذ بك من الجبن والبخل. واعوذ بك من ان ارد الى ارذل العمر. واعوذ بك من فتنه الدنيا، واعوذ بك من فتنه القبر. نعلو نعلو شيء، نعلو اللهم اني اعوذ بك من الجبن والبخل. اذا

இது போன்ற பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த துவாவினுடைய அர்த்தம் மிக ஆழமானதாகும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் கோழைத்தனம் ஒரு முஸ்லீம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோலையாக இருக்கக்கூடாது அறிவுபூர்வமானவனாக நாகரிகமானவனாக அஹ்லாக் உள்ளவனாக சட்டங்களை மதிக்கக்கூடியவனாக இருக்கிற அதே நேரத்தில் அவன் துணிச்சலானவனாகவும் தைரியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும் ஏனென்றால் அவன் அல்லாஹுவை நம்பி இருக்கிறான் கலாகதிரை நம்பியிருக்கிறான் மறுமையை நம்பியிருக்கிறான் அதே போல மலக்குகள் வேதங்கள் ரசூல்மார்களை நம்பி இருக்கிறான் கலாகதிரை நம்பி இருக்கிற அல்லாஹுவை நம்பி இருக்கிற ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் தெளிவோடும் உறுதியோடு இருப்பான் இந்த உலகத்தில் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றுமே எனக்கு நடக்காது ஒருவன் எனக்கு அடிக்க முடியாது என்னை காயப்படுத்த முடியாது அல்லாஹ் நாடாமல் இந்த அகீதாவை இந்த கொள்கையை சிறு பருவத்திலிருந்து சஹாபிய சிறுவர்களுக்கு ரசூல் சல்லாஹ் அலை அவர்கள் புகட்டி வந்தார்கள் ஒரு சிறிய சஹாபியை தன்னுடைய வாகனத்தில் பின்னால் வைத்துக்கொண்டு சொல்கிறார்கள் யா குலாம் இன்னி முக களிமாத் சிறுவனே நான் சில விஷயங்கள் சொல்லித்தர போறேன் அல்லாஹுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் இஃப்வு இல்லாஹ் துஜாஹக் அல்லாஹுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹுடைய உதவியினுடைய கண் முன்னால் காண்பாய் இதா ச அல் த நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள் என்ன அவன்தான் ரனி அவன்தான் தர முடியுமான சக்தி உள்ளவன் எனவே நீ மனிதர்களில் தங்கி இருந்து பழகாதே நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள் வை த ஃபஸ்ட் டைம்ப் சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இது பேரெண்ட்ஸுக்கு ஒரு ஒரு வழிகாட்டல் வைதஸ் த ஃபஸ்ட் டைம் நீ உதவி கேட்பதாக இருந்தால் அல்லாஹுவிடம் போய் உதவி கேள் இயலம் வெஞ்சா அகீதாவுடைய பெரிய ஒரு பேசை ஒரு அடிப்படையான விஷயத்தை போடுகிறார்கள் அறிந்து கொள் அன்னல் உம்ம தல விஜ்த சிறுவனே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு உனக்கொரு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் முடியுமா அவர்களால் முடியாது உலகமே ஒன்று சேர்கிறது ஜனாதிபதிகள் அமைச்சர்கள் எம்பிக்கள் பணக்காரர்கள் படித்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிறார்கள் உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள் முடியாது அப்படி ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர சுபஹான் அல்லாஹ் அதேபோல் இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு செய்ய நினைக்கிறது அதுவும் நடக்காது அப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர அக்லாம் பேனாக்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு விட்டன ஏடுகள் காய்ந்து விட்டன இந்த அக்கீதாவை பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஸ்ட்ராங்காக போட்டு வளர்ப்போமாக இருந்தால் தைரியசாலிகளாக இருப்பார்கள் கோலைகளாக இருக்க மாட்டார்கள் அப்போ ஒரு முஸ்லீம் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் தைரியமாக வாழ வேண்டும் அதற்காக வரலான தொழுகைகளுக்கு பிறகு கோழைத்தனத்தில் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் அதோடு சேர்த்து வல் புகுல் கஞ்சத்தனம் தாரவன் அல்லாஹ் தாராளமானவனாக ஒரு முஸ்லிம் இருக்க வேண்டும் தயால தன்மை உள்ளவன் ஜெனரஸ் என்று சொல்லுவோமே அந்த ஜெனரஸாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் நாளைக்கு வேணும் நாளை அண்டைக்கு வேணும் சேர்த்து சேர்த்து வைக்கிறது அவர் சாப்பிட்றதும் இல்லை பிள்ளைகளுக்கு கொடுக்கறதும் இல்லை அனுபவிக்கிறதும் இல்லை எல்லாம் பேங்கிலையும் நிலமாகவும் வேறு சொத்துக்களாக அப்படி இருக்கும் சதக்கா கேட்டா கிடையாது மல்டி பில்லியனராக இருப்பார் சதக்கா கேட்டு போனால் ஆயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய் கூடினா ஒரு லட்சம் அவருக்கு முடியும் ஒன் மில்லியன் சதக்கா கொடுக்க ஆனா கஞ்சத்தனம் வாப்பா பிள்ளை காசிருக்கு பிள்ளைகளுக்கு செலவழிக்க மாட்டார் நிறைய கணவன் மாறி இருக்கிறார்கள் விஷயத்தில் கணக்கு பார்த்து பார்த்து கேட்ட நியாயங்கள் சொல்றது இந்த புகுல் என்கிற கஞ்சத்தனம் மூமியிடம் இருக்கக்கூடாது அதுக்காக வீண்விரையும் செய்யுங்கள் ஆடம்பரம் செய்யுங்கள் என்று இஸ்லாம் சொல்லவில்லை தாராள தன்மை உள்ளவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் எனவே டெய்லி துவா கேள் அஞ்சு அல்லாஹு தள்ளாத வயதுக்கு முதுமையிலும் அந்த மோசமான முதுமையை அடையாமல் என்னை பாதுகாத்து விடு அன்புள்ள பாதுகோதரிகளை உண்மையில் பேச வேண்டிய ஒரு விஷயம் இது இந்த எல்லாரும் பேசுற என்ன ஸ்கூல்ல படிப்பிக்கிறாங்க டீச்சர்ஸுக்கு திருலன் சைக்கோலஜி தான் எல்லாரும் விரும்பி ஒரு பாடமாக எடுப்பார்கள் சிறுவர் உளவியல் சின்ன பிள்ளைகள் கண்டிப்பாக சின்ன பிள்ளைகளுடைய உளவியல் பார்க்கப்பட வேண்டும் ஆனால் அதை போல முதியோருடைய உளவியலும் கடுமையாக கவனிக்கப்பட வேண்டும் ஏனென்றால் ஒரு மனிதன் முதுமை அடையும் போது நிறைய மன உளைச்சல்களுக்கு அவன் உள்ளாகிறான் அரசாங்கமும் கைவுற்றும் என்ன சொல்லுது இது அறுபது வயசுக்கு பூரா அறுபத்தஞ்சு வயசுக்கு பூரா நீங்கள் லாயக்கில்லை நீ வீட்டுக்கு போ அனுப்புது சமூகத்தில் உள்ளவர்கள் அவர் ஒரு வைஸ் மேன் அவர் ஒரு நல்ல அனுபவசாலி ஒரு முதிர்ச்சியான மனிதர் என்று கூப்பிட்டு அவரை பயன்படுத்துதான்னு கேட்டால் வீட்டை பிள்ளைகளை என்ன சொல்லுது உங்களுக்கு உங்களுக்கு நான் இப்படி பிள்ளைகள் ஒதுக்குகிறார்கள் மனைவி ஒதுக்குகிறார் பெரிய மனைவி உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள் அப்ப அலைந்து திரிவார்கள் யாராவது கூப்பிட மாட்டாங்களா யாராவது பேச வர மாட்டாங்களா இதிலும் அடுத்த கட்டம் இருக்கு முதுமையில் உள்ள முதுமை ஒரு அறுபது வயதுக்கு புறா அரசாங்கம் நினைக்கிறது முதுமண்டதான் பென்ஷன் போடுங்கன்னு சொல்லுது அந்த முதுமையில் ஏற்படுற முதுமை ஒன்று இருக்கிறது அறுதல் அந்த நிலைக்கு போகும்போது மூளையில் உள்ள செல்கள் எல்லாம் பலவீனம் அடைந்து அவர் ஒரு புத்தி பேதழிப்புக்குள்ளாகுவார் இம்பலன்ஸ்ட் சமநிலையை அவர் இழப்பார் அப்படி இழக்கிற நேரத்தில் இஸ்லாம் அவரை அனுசரிக்கிறது மிக இந்த உலகத்தில் இந்த இந்த பற்றி குர்ஆனை விட அவாவுடைய தூதரை விட மிக தெளிவாக பேசி யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன் பாருங்க நீங்க அந்த

உங்களுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அவர்கள் எந்த ஏஜாக இருந்தாலும் சரி இளமையான பெற்றோராக இருந்தாலும் சரி முதுமையான பெற்றோராக இருந்தாலும் சரி பெற்றோரோடு நீ நல்ல முறையில் அல்லாக்கு அடுத்தது பெற்றோர் தான் உனக்கு இடத்துல சொல்றான் நீ எனக்கும் நன்றி செலுத்த வேண்டும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் அல்லாக்கு அடுத்தது பெற்றோர் இதுல வபில் வாலிதேன் இஹ்ஸானான்னு சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சைக்காலஜி பேசுகிறான் இம்மா யபுலு கன் இந்தல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா மனிதனே உன்னுடைய பெற்றோர் உன்னிடம் இருக்கிற போது அவர்கள் ரெண்டு பேருமோ அல்லது ஒரு ஆளோ முதுமையை அடைந்து விட்டால் ஃபலா தகுல்லஹுமா உஃப் அவர்களை பார்த்து நீ சி என்று சொல்லாதே உஃப்ன்றது அரபியல் வெளிநாட்டில ஹவு ஹ வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும் இந்த பேசிட்டு போகக்குள்ள அரபின்னு உஃப் பண்ணுவான் உஃப்பு தானே நம்மளோட பாஷையில வாயை பொத்து வாயை மூடு பேசாத இந்த தான் அந்த உஃப் நம்ம தமிழ்ல சொல்லக்குள்ள அதை சீண்டு மொழி பேர்க்கிறோம் உம்மா அப்பாவை பார்த்து வாயை மூடுங்கன்னு சொல்லப்படா வலா தகுல்லாஹ்மா உஃப் ஏன் சொல்றானா அல்லாஹ் ஸ்பெஷலா அவர்கள் முதுமை அடைந்த பிறகுண்டு முதுமை அடைந்ததுக்கு பிறகு அவங்க நினைப்பாங்க நான் தான் உன்னை வளர்த்தது நான் தான் உன்னை ஆளாக்கினது நான் எவ்வளவு அனுபவசாலி அப்போ அவங்க பேசிட்டே இருப்பாங்க ஆனால் அவர்களுடைய மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடைந்திருப்பது அவர்கள் உணர மாட்டார்கள் எனவே பொருத்தமற்ற இடத்தில் பொருத்தமில்லாத விஷயங்களை பேசுவார்கள் அந்த நேரத்தில் நீ அவர்களுடைய உளவியலை அனுசரிக்க வேண்டும் நீ வாய மூடுங்க அல்லது வா பழிமிட்டு போங்க என்று சொன்னால் அவர் நொந்து போவார் வலா தகுமா உஃப் வலா தன்னஹுமா சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து குறுக்கிடுவார்கள் மனைவி உன்னிடம் குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளைகளை பற்றி குறை சொல்லுவார்கள் பிள்ளையோடு அவர் போட்டி போடுவார் உன்னுடைய பிள்ளையின் மீது பொறாமைப்படுவது போன்று அவர் நடந்து கொள்வார் உன்னுடைய மனைவி அளக்கூடிய அளவுக்கு அவர் நடந்து கொள்வார் அந்த நேரத்தில் நீ பலன் சிலந்து விடாதே நீ நிதானமாக இரு உன்னுடைய பெற்றோரை நீ துரத்தி விடாதே அவர்கள்தான் இந்த உலகத்தில் நீன்று மனிதனாக நிற்பதற்கு காரணமே அவர்கள் தான் பெற்றோரை வீட்டில் இருந்து நீ துரத்தி விடாதே அது மட்டுமல்ல இந்த வயதை அவர்கள் அடைகிற போது அவர்கள் உன்னிடத்தில் அன்பையும் இரக்கத்தையும் அவர்களோடு நீ பணிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள் எனவே அவர்களுக்கு அன்பு பணிவு இரக்கம் என்பதை நீ காட்டு இறக்கை அவர்களுக்கு தாழ்த்து என்று சொல்லுகிறான் பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை கடுமையாக நமக்கு வலியுறுத்தி சொல்கிறான் என்று அந்த முதுமை என்பது உண்மையிலேயே மனிதனுக்கு ஒரு சோதனையான கட்டம் அதிலும் முதுமையை இரண்டாக பிரிப்பார்கள் அந்த முதுமையில் கடுமையான முதுமை அந்த முதுமைக்கு போனால் நீ நோன்புடிக்க தேவல இஸ்லாம் சொல்லுது உன்னோட வசதி இருந்தா கொடுத்துட்டு போ இல்லைன்றா அதுவும் தேவையில்லை நீ நின்று உட்கார்ந்து தொழு அப்படி உன்னால தொழவே முடியலன்னு சொன்னால் அதுவும் பிரச்சனை இல்லை உனக்கு சுபஹான் அல்லாஹ் அல்லா ரபுல் அல்லாஹ் அர்ஹமுர் அவனுடைய ஹெக்மத் அவனுடைய படைப்பில் உள்ள அவனுடைய அந்த தன்மைகள் எவ்வளவு அழகாக டிசைன் பண்ணி எவ்வளவு அழகாக வழிகாட்டி இருக்கிறார் என்று பாருங்கள் இந்த முதுமையான வயதுக்கு போவது என்பது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கக்கூடிய நிலையாகும் நமது வாக்க கோணம் அல்லாஹுமா இன்னிபிக மின் அன் உரத்த இள அறுதலில் அதே மின் ஃபித்னத்தி துன்யா உலகத்தில் உள்ள சோதனைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் உலகத்தில் இன்றைக்கு ஃபித்னா எப்படி வெளிப்பட்டிருக்கிறது ஃபித்தனுன் கமூஜ் கமௌஜில் பஹர் கடல் அலை வீசுவது போல ஃபித்னாக்கள் வீசும் என்று சொன்னார்கள் அப்படிதான் தான் ஃபித்னா வீசிட்டு ஃபித்னாவை பார்த்துட்டு சொல்லுவானா ஹாதிகி ஹாதிகி என்று இப்போ சூழல்லாம் முன்னறிவிப்பு செய்த ஃபித்னா இதுதான் இதுதான் என்று சொல்லுவான் நாம் துரக்கி குபாதுஹா ஒரு ஃபித்தினா வர அடுத்த ஃபித்னாவை வந்து பழைய ஃபித்தினாவை சிம்பிள் ஆக்கிரும்ன்றாங்க சொல்லா அலிஸ்லம் நேற்று ஒரு ஃபித்னாவை பார்த்து இப்படி கண் புருவம் எல்லாம் உயர்த்தி சுஹான் அல்லா இப்படியெல்லாம் நடக்குதா என்று சொல்லும் போது இன்றைக்கு நடக்கிற ஃபித்னாவால் நேற்றைய ஃபித்னா சிம்பிள் ஆகிவிடும் சுஹான் அல்லா இன்றைக்கு அப்படியான ஃபித்தினா வலது முட்டது முன்னாலும் பின்னாலும் ஃபித்தினா வீசி கொண்டிருக்கிற இந்த காலத்திலே இந்த துஆ மிக முக்கியமானதாகும் அல்லாஹும் என்னை ஆவுதுபிக்க மீன் ஃபித்தினத்தின் துன்யா அதே போல நம்ம மௌத்தாகுவது கன்ஃபார்ம் முதல் சந்திக்க போகிற இடம் கபு அதனால தான் உஸ்மானது லாகு அன்பு அவர்கள் நரகத்தை பற்றி பேசும்போதெல்லாம் பெரிய அளவுக்கு இமோஷன் ஆக மாட்டாங்களாம் அழுவார்கள் ஆனால் கம்பேர் பண்ணும்போது கபுரை பற்றி பேசுகிற நேரத்தில் கடுமையாக அழுவார்கள் ஏன் என்று கேட்ட நேரத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு மனிதன் சந்திக்க போகிற இடம் கபுர் தான் அதற்குள் இருக்கிற பித்தினாவில் இருந்து அவன் பாதுகாக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு எல்லாமே தானே கபருக்குள்ள கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டான்ண்டா நிம்மதியா தூங்க போறான் மஹர்ல போன அரசுக்குள்ள நிழல் கிடைக்க போகுது அல்லாஹுடைய கேள்வி கணக்கு இலகுவாக போகிறது கபருக்குள்ள மாட்டினாத்தான் உலகம் அழியும் வரைக்கும் கபருக்குள்ள வேதனை சுபகான் அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பிறகு மஹர்ல எழுப்பினது நம்முடைய நிலைமை எப்படி போகுதுன்றது அல்லாஹ் ஆலம் அரிசி கிள நிழல் கிடைக்குமா அல்லது சூரிய ஒளி வெப்பத்திலே நிற்க வேண்டி வருமா அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்படும் போது என்ன நிலை சிராத்துன்ற பாலத்தை கடற்கரத்தில் நம்மளோட நிலை என்ன என்கிற நிறைய பயங்கரம் இருக்கிறது எனவே கபருடைய ஃபித்னாவில் பாதுகாப்பு தேட சொல்கிறார்கள் தேடுகிறார்கள் ஒவ்வொரு வரலான தொழுகைகளுக்கு பிறகும் ரசூத் சலல்லாஹு அவர்கள் கேட்டு வந்த இந்த துவா மிக அற்புதமான ஒரு துவாவாகும் அல்லாஹும் அவுதுபிக من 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 الجبن والبخل من ان ارد الى ارض للعمر من الدنيا من القبر நாம் முடிமானவரை அறைந்து பாடமிட்டு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நாம் எல்லோரும் முயற்சிய வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக